Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான், 4 மற்றும் 10ஆம் இடத்துல ராகு கேதுக்கள் இருக்கிறாங்க. 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு டைம். 6ஆம் இடத்துல 5 கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு டைம். ஓகேங்களா? அதாவது சுக்கிரன், குரு, சூரியன், சந்திரன், புதன், இது எல்லாமே வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் இந்த மாதம் வந்து உங்களுடைய கிரகநிலைகள். முக்கியமாக வந்து ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்திலேயே ஆட்சி பெற்ற ஒரு நல்ல மாதம் தான் அது. தொந்தரவுகள் இல்லாத ஒரு மாதம். அதாவது 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்றால் என்ன சார் ஆகும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, உங்களுடைய பூர்வ புண்ணியம் அப்படின்றது வேலை செய்யும். பூர்வ புண்ணியம் அப்படின்னா என்ன, 5ஆம் இடம்னா என்ன அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானம். அதாவது நீங்கள் செஞ்சுருப்பீங்க இல்லையா, எங்கேயோ யாருக்கோ போகும்போது ஒரு பிச்சைக்காரங்களுக்கோ இல்லைனா வந்து யாராவது எதாவது கேட்டால் வந்து 1 ரூபா 2 ரூபாயில் ஆரம்பித்து சின்ன வயசுலேருந்து, ஓகேங்களா, 50 காசுலேருந்து ஆரம்பித்து நீங்கள் 10 ரூபா, 100 ரூபா, 50 ரூபா ஏதோ ஒன்று எங்கேயோ செய்த தானம் தர்மம், ஓகேங்களா, ஒரு நாய்க்கு பிஸ்கெட் போட்டதுலேருந்து ஆரம்பித்து அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஜென்மத்தில் மட்டுமே கிடையாது, இதுக்கு முன்னாடி இருந்த ஜென்மங்களிலும் சேர்த்து, அதாவது ஒரு குறிப்பிட்ட நீங்கள் செய்த மொத்த யாராவது எங்கேயாவது வழி கேட்டிருந்தாங்கன்னா இந்த பக்கம் போங்க அப்படின்னு ஒரு கை காமிச்சு விட்ருப்பீங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல செயல், அதாவது இன்னொரு உயிரை வந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும் அது தர்ம செயல் தான். அது எந்த ஒரு இது இல்லை, அதாவது உயிர் கஷ்டப்படாமல் எந்த உயிருக்கும் பங்கம் இல்லாமல் ஒரு உயிரை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து, அதாவது சுற்றி இருக்கிற உயிரெல்லாம் பங்கம் பண்ணிட்டு கஷ்டப்படுத்திட்டு ஒரு உயிரை சந்தோஷப்படுத்துறது தர்மம் கிடையாது. எந்த உயிருக்கும் பங்கம் இல்லாமல் எந்த உயிருக்கும் கஷ்டப்படுத்தாமல் காயப்படுத்தாமல் ஒரு உயிரை நீங்கள் சந்தோஷப்படுத்துகிறீங்க அப்படின்னா அது நிச்சயமாக வந்து தர்ம செயல் தான். ஸோ அந்த செயல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புண்ணியமாக கன்வெர்ட் ஆகிறதுக்கான இதுதான். அதாவது அந்த புண்ணியம் அப்படின்றது தான் 5ஆம் இடம், பூர்வ புண்ணியம் அப்படின்னு அர்த்தம் அது. ஸோ அந்த 5ஆம் அதிபதி உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துலேயே ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தையுமே ஈஸியாக பெற்றுத்தரும். புண்ணியம் தானேங்க எல்லாமே இல்லையா? உங்களுக்கு ஒரு ஆன்மீக நம்பிக்கைன்னு வந்துட்டாவே, நம்பிக்கையோ நம்பிக்கை இல்லையோ அது அப்புறம், ஆனால் வந்து செய்த வினைகள் தான் இங்கே வேலை செய்யும். நல்லது செஞ்சால் பல மடங்கு நன்மைகள் சேரும், கெட்டது செஞ்சால் பல மடங்கு தீமைகள் வரும். ஸோ இது ஒரு கால்குலேஷன் வந்து காமிக்கக்கூடியது தான் அவங்கவுங்களுடைய ஜாதக கட்டம் அப்படின்றது.
உண்மையாகவே வந்து என்ன சார் கர்மா, என்ன சார் கர்மா அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறவங்க சொல்லுவாங்க. நான் நல்லது தான் பண்ணுறேன், நல்லதாக நடக்க மாட்டேன், அப்படிலாம் கிடையாது. எப்படி பார்த்தாலுமே வந்து இப்போ ஒரு 30 நாள் பால் கணக்கு எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஒரு 30 நாள் வந்து ஒரு நாள் பால் வாங்குறீங்க, திடீர்னு பால் வாங்கலை, திடீர்னு வாங்குறீங்க வாங்கலை அப்படின்ற மாதிரி 30 நாள் ஒரு மாதம், ஒரு மாதத்தோட பால் கணக்கே வந்து எங்கேயும் நோட் பண்ணாமல் உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்தெந்த ஜென்மத்தில் என்னென்ன செஞ்சீங்க அப்படின்றது எப்படி தெரியும்? ஆனால் இறைவனுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா இறைவன் வந்து எல்லாத்தையுமே விஷுவலாக எல்லாமே வச்சிருக்கிறார். அதுதான் உண்மை. அவருக்கு தெரியாதில்லை. ஸோ அவர் வந்து ஒரு பிசுறு கூட தட்டாது, கரெக்டாக வந்து விழும். ஒரு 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 நொடி இப்படியும் நடக்காது, அப்படியும் நடக்காது. நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் கரெக்டாக வந்து நடக்கும். அதுதான் சூட்சமும். ஸோ நீங்கள் செய்த புண்ணிய பலன்கள் எல்லாமே வந்து அனுபவிக்கக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் அப்படின்றது இருக்கும். எல்லாமே வந்து ஒரு எடுத்த எடுப்புலேயே எல்லாமே கைகூடி வர்றதை நீங்கள் பார்க்க முடியும். அதாவது ஒரு ஸ்டெப்பு நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க ஒரு விஷயமா அப்படின்னா அதை அப்படியே வந்து 4 பேர் கூட சேர்ந்து உங்களை செயல்படுத்த வைப்பாங்க. ரொம்ப ஈஸியாக வந்து வேலைன்றது முடியும். அந்த அளவுக்கு தான் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு வந்து இருக்குது. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உங்கள் 6ஆம் அதிபதி வலுத்து இருக்கக்கூடிய ஒரு மாதம், அதாவது ஜூன் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸோடு நல்லது தான் நடக்கும், ஓகேங்களா? ஆனால் ஜூன் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு தான் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு வந்து அமையும். ஏன் அப்படின்னா எப்பவுமே வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து 6ஆம் அதிபதி அப்படின்றது எதிரி ஸ்தானம். அதாவது உங்களை விட உங்கள் எதிரி வலுவாக இருக்கிறான்னு அர்த்தம், ஓகேங்களா? ஸோ உங்களுடைய ராசி அதிபதி ஆகிய நீங்களும் 6ஆம் இடத்துல போய் உட்காருங்க, எதிரி ஸ்தானத்தில் போய் உட்காருங்க. உங்கள் எதிரியும் வந்து அங்கே ஆட்சி பெற்றிருக்கிறார் அப்படின்னும்போது உங்களோட செயல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத செயல்களாக இருக்கும். உங்கள் பிரச்சனைக்கு நீங்களே காரணமாவீங்க. ஒரு சில இடத்துல சில பிரச்சனைகள் வந்து நீங்களே பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும் தேவையில்லாமல். அது விட்டால் போயிடும், ஆனால் விட மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறது எல்லாமே வந்து ஜூன் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும். சுக்கிரன் வந்து 12ஆம் தேதி சாயந்தரம் வந்து சுக்கிரன் 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு மாறின அப்புறம் உங்களுக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து எங்கேயாவது வேலை வேணும் அப்படின்னு சொல்லி தேடுறீங்கன்னா வேலை கிடைக்கும். அது ஒன்று தான் நல்லது. மற்றபடி எதுவும் அதில் நல்ல விஷயம் அப்படின்றது கிடையாது. ஸோ அதனால் வந்து ஜூன் எந்த ஒரு புது முயற்சிகள் எதுவுமே வந்து உங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஆரம்பத்துலேருந்தே ட்ரை பண்ணுங்கள். இருந்தாலும் அது நடக்கிறது எல்லாமே ஜூன் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு தான் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி ஜூன் 13ஆம் தேதியிலிருந்து முக்கியமாக வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களோட சந்திராஷ்டம தினங்களும் வந்து ஜூன் 12க்குள்ளேயே முடிஞ்சிடும். இது ஒரு நல்ல விஷயம். முக்கியமாக ஜூன் மாதம் 9, 10, 11 அந்த 3 நாட்கள் வந்து கொஞ்சம் சரியில்லாத நாட்கள், சந்திராஷ்டம தினங்கள் என்றதால் அந்த 3 நாட்களில் வந்து புது முயற்சிகள் செய்கிறத தவிர்க்கணும். யார்கிட்டையுமே வாக்குவாதம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதாவது ஜூன் மாதம் 9, 10 மற்றும் 11 அந்த 3 நாட்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி 12ஆம் தேதியும் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் தேதி வந்து சுக்கிரன் வந்து மாறிடுவார். 7ஆம் இடத்துக்கு மாறினதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வீடு, புது வீடு மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. புது வீடு மாற்றி இல்லை ஆல்ரெடி வீடு கட்டி அதை வந்து கொடுத்துன்னு போகிறதுக்கெலாம் நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. அதை ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க, இல்லைன்னா ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. 12ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்தும் போது சில பேருக்கு இந்த மாதிரி வீடு, புது வீடு போகிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். புது வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அமையும். அப்படி இல்லைன்னா திருமணம் வந்து கைகூடி வருவதற்கும் நிறைய வந்து வாய்ப்புகள் வந்து ஜூன் 12க்கு பிறகு உண்டு. நிறைய சேஞ்சஸ் நடக்கும். அதிரடியான மாற்றங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாழ்வில் புதிய வாழ்க்கைக்கு போகிறதுக்கான ஒரு பேஸ்மெண்ட்டாக வந்து உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கே அந்த அடுத்த மாத பலன்களில் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, ஜூன் மாதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்தளவுக்கு வந்து ஜூன் 12ஆம் தேதிக்கு பிறகு நல்ல டைம் வந்து இருக்குது. அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானம் மட்டும் உங்களுக்கு வலுவாக இல்லை, 9ஆம் இடம் பாகியஸ்தானமும் வந்து ஓரளவு நல்ல வலுவில் தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அதாவது பாகியஸ்தான அதிபதி பாவகிரகமாகி அவர் 6ஆம் இடத்துல இருக்கிற ஒரு அமைப்புமே வந்து நல்ல அமைப்பு தான். அதாவது பாகியஸ்தானம்னா என்ன அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா, இப்போ பூர்வ புண்ணியம் மட்டும் வேலை செஞ்சாலாம் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து அனுபவிச்சிட முடியாது. ஓகேங்களா? இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் எவ்வளோ தர்மம் பண்ணியிருக்கீங்களோ, எவ்வளோ புண்ணிய செயல்கள் பண்ணியிருக்கிறீங்களோ, எவ்வளோ உயிர்களை வந்து சந்தோஷப்படுத்திருக்கிறீங்களோ, அதுக்கான பலன்கள் எல்லாமே உங்களை சுற்றி இருக்கும். ஆனால் நீங்கள் அதை அனுபவிக்க முடியுமா முடியாதா அப்படின்றது இறைவன் மட்டுமே டிசைட் பண்ணுவார். அதாவது எதை நீங்கள் பொதுநலமாக செஞ்சீங்களோ அதை மட்டுமே டிசைட் பண்ணுன்றது அர்த்தம். இப்போ வந்து 5ஆம் இடம் வந்து புண்ணியம்னு சொன்னேன். இதில் வந்து நீங்கள் பண்ண புண்ணியத்தில் எதை வந்து எதிர்பார்க்காம செஞ்சுருக்கீங்களா, அதாவது இதை வந்து இது வந்து புண்ணியம், இது பண்ணால் இது எனக்கு கிடைக்கும், இது பண்ணால் இவங்க எனக்கு நாளைக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு அப்படிலாம் எதிர்பார்க்காம அந்த உயிர் நல்லா இருக்கட்டும், அந்த உயிர் நல்லா இருந்தால் போதும்னு எதை நீங்கள் வந்து செஞ்சுருக்கீங்களோ, இன்னொரு உயிருக்காக நீங்கள் எதை வந்து கண்ணீரை விட்டுருக்கீங்களோ, ஸோ அவங்க அதோட விஷயங்கள் தான் 9ஆம் இடமாக வந்து அமையும். தெய்வ பலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது பாக்கியம் இருக்கணும் அனுபவிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் பெரிய கோடீஸ்வரன் வீட்டில் பிறப்பீங்க, எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், அனுபவிக்க முடியாது. ஸோ கை இருக்காது, கால் இருக்காது. ஸோ அப்படி கூட இருக்கலாம். இல்லை ஆட்டிசம் குழந்தையாக பிறக்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிற விஷயங்கள் தான். ஸோ எல்லாமே வந்து ஃபுல்ஃபில் ஆகணும் அப்படின்னா நிச்சயமாக பாக்கியஸ்தானம் சப்போர்ட் பண்ணணும். அந்த ஜூன் மாதம் வந்து பாக்கியஸ்தானாதிபதி சூரிய பகவான் பாவகிரகமாகி அவர் வந்து பாவகிரகமாக இருக்கிறதுனால 6ஆம் இடத்துல போய் உட்கார்றது நல்ல விஷயம், 7ஆம் இடத்துல இருக்கிறதும் நல்ல விஷயம்தான். ஸோ 6 7 2 15ஆம் தேதிக்கு பிறகு 7ஆம் இடத்துக்கு வருவார்னும் போது 7ஆம் இடமும் வந்து சாதகமான விஷயம். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்துக்கு பாக்கியஸ்தானமாகிய ஒரு, அதாவது 10ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், அந்த ரெண்டு இடத்துலையுமே இருக்கிறாங்க. ஓகேங்க. பாக்கியஸ்தானத்துக்கு தொழில் ஸ்தானம் மற்றும் 10 மற்றும் 11 தர்ம கர்மாதிபதி யோகத்தில் அவர் அங்கே இருக்கிறார் அப்படின்போது ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் வந்து உங்களுக்கு வந்து அமையும். எல்லாமே நீங்கள் அனுபவிக்க முடியும். கை கெட்டது வாய் கெட்டல அப்படின்ற மாதிரிலாம் போகாது. ஓகேங்களா? சில பேர் ஜாதகத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியம் இருக்கும், ஆனால் பாகிஸ்தானும் வீக்காக இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கை கெட்டுச்சு ஆனால் வாய் கெட்டல அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி எதுவுமே வந்து ஜூன் மாதம் கிடையாது. ஸோ பூர்வ புண்ணிய ஸ்தானமும் வலுவாக இருக்குது, பாகியஸ்தானமும் நல்லா வலுவாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். என்ன ஒன்று அப்படின்னா ஜூன் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டம தினங்களும் வருது, 3 நாட்கள். அதுக்கப்புறம் வந்து 12 நாட்களுமே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துல எதிரிஸ்தானம், ஓகேங்களா. ருணரோக சத்துஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால யார்கிட்டையுமே கடன் வாங்காதீங்க. கடன் வாங்குற சூழ்நிலைகள் வரலாம் 12ஆம் தேதி வரைக்கும் நான் சொல்கிறது. ஸோ அது வாங்காதீங்க. சிறு ஹாஸ்பிட்டல் செலவுகள் வந்து போகலாம். மற்றபடி எதிரிகள் தொல்லைகளும் வந்து போகலாம். 12ஆம் தேதிக்கு பிறகு எந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்காது. ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு மிகவும் நல்ல மாதம் தான். குறைகள் எதுவும் இல்லை. நிறைய நல்ல மாற்றங்கள் அனைத்துமே ஜூன் 12க்கு பிறகு உண்டு. வாழ்த்துக்கள்.